கோயிலுக்கு வந்து கல்வெட்டு எங்கே அடிக்குது, நல்ல கடை எங்கேன்னு தேடிட்டு இருப்பீங்க. ஏன்னா வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா சன் ஆர்ட்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 30 வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கல்வெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி சின்ன கல்வெட்டுலேருந்து இது மாதிரி சின்ன கல்வெட்டு நம்பர், இதில் படங்க எதாக இருந்தாலும் பொறிச்சு தந்துட்டுருக்காங்க. இந்த கல்வெட்டுகள்லாம் வந்து அவங்க வந்து டெப்த்தாக இருக்கும், நல்லா ஒர்க்கு டெப்த்தாக இருக்கும், ஃபாண்டு நல்லா இருக்கும். மேட்ரு பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வர் எந்த கலரில் கேட்கணும் அந்த கலரில் மாடிஃபிகேஷன் பண்ணி தந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீ வீட்டு எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா கந்திஷ்டி விநாயகர், வாஸ்து பொம்மைங்க, வாஸ்து யந்திரங்கள்லாம் இது மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எந்த நீங்கள் வாஸ்து ஃபோட்டோ கொடுக்குறீங்களோ அந்த ஃபோட்டோ வந்து மாடிஃபிகேஷன் பண்ணிக்குவாங்க. இது மாதிரி வந்து இருந்தவங்களோட நினைவாக கூட இது மாதிரி ஃபோட்டோவும் பிரிண்ட் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க லேசர் ஒர்க்காக இருக்கும். இது வந்து லேசர் ஒர்க்கு. இதில் வந்து சாமி படங்க, எந்திரங்க, இது மாதிரி என்ன தேவைப்பட்டாலும் இதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஒர்த்தபுளான ஒன்று. இது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எது வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹேண்ட் ஒர்க்கு. இது வந்து கையிலே ஒர்க் பண்ணுது. இது கையில் வந்து லேசர் இல்லாமல் கையில் ஒர்க் பண்ணுது. இதுலேயே வந்து கலர் வேணாலும் கலராகவும் அவங்களுக்கு செஞ்சு தரத்துக்கிட்டே இருக்காங்க. இது மாதிரி நீங்கள் படங்கள் வந்து தேவைப்படுது, வீட்டுக்கு வந்து கந்திஷ்டி விநாயகர் எதனா தேவைப்படுது, வீட்டுக்கு சக்கரம் எதனா தேவைப்படுது, வீட்டுக்கு வந்து விநாயகர் வந்து ஓட்டணும், அது மாதிரி எந்த ஃபோட்டோ கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கல் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அற்புதமான ஒரு கடையில் தான் வந்திருக்கோம். அவர் ஓனர்கிட்ட வந்து சில வார்த்தைகள் கேட்க போகிறோம். அரசியல் சம்பந்தமான எல்லா கல்வெட்டும் வந்து செஞ்சுருக்காங்க. அரசியல், ஆன்மீகம், இப்போ கோவில் பொதுவாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா டொனேஷன் பண்ணுற ஒரு 5000 10,000 டொனேஷன் பண்ணுறவங்களாம் ஞாபகார்த்தம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கட்டினது எந்த வருஷம், யார் திறந்தாங்க, அதை பற்றி எல்லாம் டீட்டெயிலும் கல்வெட்டு வைப்பாங்க. கோயில் கட்டினா 99% கல்வெட்டு வைப்பாங்க. அதுக்கான பெரிய பெரிய கல்வெட்டு எல்லாமே இருக்குங்க. அது மாதிரி கல்வெட்டெல்லாம் அங்கே டெமோக்கு பார்க்கலாம். பில்டிங் திறக்கிறது கல்வெட்டு, இது மாதிரி எல்லா விதமான கல்வெட்டும் இருக்குது. இது மாதிரி எந்த சைஸில் கல்வெட்டு கேட்டாலும் தரத்துக்கு ரெடியாக இருக்காங்க. இவங்ககிட்ட குயிக்காகவே எல்லா வேலையும் நடக்கும். இது மாதிரி கோவில், வீடு, வேறு இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அரசியல், இது மாதிரி எந்த விதமான கல்வெட்டு இருந்தாலும் இவங்ககிட்ட தொடர்பு கொள்ளுங்க. இப்போ கோயிலுக்குன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணி தந்துருக்காங்க. கோயில்னாவே தனியாகவே தனி ரேட் தான். அவங்க கோவில் சம்மந்தமான எது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. வீட்டுக்கு சம்மந்தமான சின்ன கல்வெட்டு பெரிய கல்வெட்டு எல்லாம் பண்ணலாம். நீங்கள் பல்காக கல்வெட்டு ஆர்டர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் டெலிவரி வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்க நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுக்குறோம். சன் ஆர்ட்ஸ் நிறுவனம் இவங்க. இவர் தான் வந்து இதை நிறுத்தோட உரிமையாளர். இவர்கிட்ட சில வார்த்தை கேட்டுக்கலாம். இது எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா பள்ளிகொண்டா காந்தி சிலை பேக் சைடில் தான் இவர் கடை இருக்குது. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க, சன் ஆர்ட்ஸ் எங்கே இருக்காங்கன்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான கடையில் தான் இருக்கும்.
இவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் கேட்கலாம் வாங்க. வணக்கண்ணா.
வணக்கம்.
இது மாதிரி சின்ன சின்ன கல்வெட்டெல்லாம் வந்தாலும் நீங்கள் பண்ணி தரத்துக்கு தயாராக இருக்கீங்களா? அதை பற்றி 2-3 வார்த்தை சொல்லுங்கள். எது மாதிரி கல்வெட்டெல்லாம் அதிகமாக கிட்ட போகுது அதை சொல்லுங்களா?
சின்ன சின்ன கல்வெட்டுலேருந்து பெரிய கல்வெட்டு வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
எல்லாமே பண்ணி தந்துருக்கீங்களா? இப்போ வந்து பல்காக ஒரு 5 கல் ரெடி பண்ணுறேன், நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோன்னா டெலிவரி பண்ணுறது தயாராக இருக்கீங்களா?
எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். டெலிவரி பண்ணி தரோம் நாங்கள்.
ஒரு 4-5 கல்ல பண்ணும்போது டெலிவரி பண்ண தயாராக இருக்காது. வேலூர் மாவட்டம் ஃபுல்லாகவே, வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை எல்லா மாவட்டத்துக்கும் ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணுறது தயாராக இருக்குங்க ஐயா. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுக்கிங்க, நான் பார்த்தோம். அது மாதிரி இப்போ பண்ணி தரேன்,
பண்ணி தரோம். எந்த ஏரியாலாம் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள், டெலிவரி பண்ணி தரோம்.
டெலிவரி பண்ணி தருவீங்க. ஓகே, இது மாதிரி கல்வெட்டு சம்மந்தமான எதாக இருந்தாலும் வந்து தொடர்பு கொள்ளுங்க. இது நம்பர் வந்து டிஸ்பிளே கொடுக்குறோம். பள்ளிகொண்டா காந்தி சிலை பேக் சைடில் தான் ஷாப் இருக்குது. பள்ளிகொண்டா யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. இவங்க வேலூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தான் காம்படிஷன் வேறு ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்துருக்கு. இவங்க ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நல்லா டெப்த்தாக இருக்கும். இங்கே கூட ஒர்க் பாருங்க, கோல்டில் நல்லா டெப்த்தாக இருக்கும் ஒர்க்கு. இது காலப்போக்கில் சில பேர் அழிஞ்சிடும். இது அழியாமல் நல்லாவே இருக்கும். பாண்டும் நல்லா தெளிவாக இருக்கும். மேட்ரு நீங்கள் தூரம் இருந்து பார்க்கும்போது கூட நல்லா ரிசல்ட் தெரியும். நீங்கள் உங்கள் வேலைப்பாடை பற்றி சில வார்த்தைகள் அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் தெரிஞ்சுப்பாங்க.
எங்கள் ஒர்க் எங்கள் கம்பெனியில் வந்து கிட்டத்தட்ட 50 வருஷம் பண்ணிருக்கோம் நாங்கள் ஒர்க் நான் பண்ணிக்கிறோம். இங்கே எங்கள்கிட்ட வந்து தரமாக இருக்கும் ஒர்க்கு. நாங்கள் ஒரு ஆர்டிஸ்ட் ஃபீல்டுலேருந்து இந்த ஒர்க் பண்ணுறதால ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணி கொடுப்போம் நாங்கள் இந்த ஒர்க்குங்களாம். அதெல்லாம் எங்கே நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் எங்களை ஃபோன் மூலிமா கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலிமா டிசைன் அனுப்புவோம். அந்த டிசைன் நீங்கள் ஓகே பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஒரு டிசைன் ஒர்க் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
ஒரு சின்ன அமௌண்ட் வந்து அவங்க உங்களுக்கு வந்து இனிஷியல் அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் வெளியூர்லேருந்து இப்போ 100 கிலோமீட்டர் அவங்க பண்ணுறாங்கன்னா ஒரு 10 கிலோ ஆர்டர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ எப்படிங்க அவங்களுக்கு பண்ணி தருவீங்களா?
பண்ணி கொடுப்போம்.
எங்கே இருந்தாலும் பண்ணாலும் ரெடியாக இருக்கீங்க.
பண்ணி கொடுங்க. டோர் டெலிவரியும் தரோம் நாங்கள்.
ஓகேங்க. இது மாதிரி நீங்கள் தேவைப்பட்டா தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேலூர்லேருந்து வேலூர் மாவட்டத்தை பள்ளிகொண்டாவில் தான் இவங்க நிறுவனம் இருக்குது. உங்கள் நம்பர் வந்து டிஸ்பிளே கொடுக்குறேன், மேப் லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இந்த நல்ல வீடியோ பண்ணலாம். நன்றி. மறக்காம sri chakram bakthi சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கோயிலுக்கு தனியான ஒரு ஆஃபர் இருக்குது. கோயிலுக்கு தேவையான கல்வெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் எந்த விதமான கோயிலாக இருந்தாலும் பண்ணி தந்துருக்காங்க. கோயில் ஏகப்பட்ட கோயில்ஸ் வீடியோஸ் எல்லாம் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு தனியாக பண்ணுறோம். சரௌண்டிங்கில் வேலூர் மாவட்டத்தில் இருக்க பாதி கோயிலுக்கு இவங்க பண்ணியிருக்காங்க. ஒர்க்கில் நீங்கள் live வும் பார்க்கலாம். கல்வெட்டு கீழே வந்து சன்னாட்ஸ்னு மென்ஷன் பண்ணிப்பாங்க. பார்க்கும்போது உங்கள் ஒர்க்கு தனியாக தெரியும்.